பருவமழை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் தீவிரமாவது மிகவும் உறுதியாகி இருக்கிறது. எப்பொழுது எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த நாட்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்க போது, எந்தெந்த மாநிலங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள். தற்பொழுது பெரும்பாலான மாவட்டங்களில் மழை ஓய்வு கொடுத்தது போல இருந்தாலுமே கூட மீண்டும் கனமழை வரும் நாட்களில் படிப்படியாக அதிகரிக்கும். குறிப்பாக செப்டம்பர் மாதத்திலிருந்து தான் இனிமேல் நமக்கு மழையானது தமிழ்நாடு முழுவதும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. ஆகஸ்ட் முடிகிற வரைக்கும் அநேக இடங்களில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகிறது கிடையாது. அப்போ எந்தெந்த நாட்கள் நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறத நிச்சயமாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கர்நாடகா மற்றும் கேரளா போன்ற மாநிலங்களில் ஆகஸ்ட் இறுதி மற்றும் செப்டம்பர் முதல் வாரத்தில் அந்த இடங்களில் நமக்கு கனமழையானது மறுபடியும் ரொம்பவே தீவிரமாக தொடங்கும். கொஞ்ச நாளாக நமக்கு மழை வந்து ஓய்வு கொடுத்தது அப்படிங்கிறதுனால மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவும் சற்று குறைந்ததை நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போ நமக்கு வந்து மறுபடியும் கர்நாடகாவில் மிக கனமழை, அதி கனமழைன்னு தீவிரமாச்சுன்னா கண்டிப்பாக 1,00,000 கனஅடிக்கு மேலே தண்ணீர் திறப்பு அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளதான் மறுபடியும் இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய போது செப்டம்பர் முதல் வாரத்தில் கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் மற்றும் காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் இந்த மழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்க போது கர்நாடக மாநிலங்கள் முழுவதுமாகவே நல்ல ஒரு சிறப்பான மழை உண்டு. அதே போல் கேரள பகுதிகளிலும் கடலோர பகுதிகள் மற்றும் கேரள மாநிலங்கள் முழுவதுமாகவே கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். கேரள மாநிலங்களில் தீவிரமாகக்கூடிய கனமழை காரணமாக தமிழ்நாட்டிலும் நமக்கு மழை பொழிவு வந்து அதிகரிக்கும். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், தமிழக கேரள எல்லையோர பகுதிகளில் மறுபடியும் இந்த மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏற்கனவே நமக்கு நிறைய பகுதிகள் நிலச்சரிவு அப்படிங்கிறதெல்லாம் வந்திருக்கு. நீலகிரி மாவட்டத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த வால்பாறை சோலையாறிலும் ரொம்ப இந்த மழையினால நிறைய பகுதிகள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. இப்போ தேனி மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை வந்து ரொம்ப தீவிரமாகிட்டு இருக்கு. தென்காசி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுங்கிறதும் பதிவாகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில மறுபடியும் நமக்கு ஆகஸ்ட் இறுதி மற்றும் செப்டம்பர் முதல் வாரத்தில் கேரள பகுதிகளில் நமக்கு தீவிரமாகக்கூடிய கனமழையின் காரணமாகவும் தொடர்ச்சியாக நமக்கு தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாகவும் வரும் நாட்களிலும் விட்டு விட்டு கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆகவே நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எந்தெந்த மாவட்டங்களில் மழை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். அடுத்தபடியாக இந்த உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கடலோர டெல்டாவில் வந்து மழை ஏதேனும் பதிவாக வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆகஸ்ட் இறுதி வரைக்கும் உள் மாவட்டத்தில் ஒரு லேசானது முதல் மிதமான மழை ஏதேனும் சில இடங்களில் பதிவாகலாம். மற்றபடி ஒரு மிக கனமழையோ அல்லது அதிக கனமழையோ இல்லை வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு தற்போதைக்கு தமிழ்நாட்டிலே நமக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது. உள் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோன்னா இந்த சேலம், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகளில் சில இடங்களில் நமக்கு மிதமான மழை கிடைக்கும்.
கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் வானம் ஓரளவு மேகமூட்டம். அப்புறம் தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே அந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது குறைய போது. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் மற்றும் தென் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மட்டும் சில இடங்களில் நமக்கு பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். மற்றபடி அநேக இடங்கள் கிட்டத்தட்ட நமக்கு 80 முதல் 90% வரைக்கும் நமக்கு தமிழ்நாட்டில் மழை வாய்ப்பு குறைஞ்சாச்சு. ஒரு 10% மட்டுமே அந்த மேற்கு தொடர்ச்சியில் மழையானது பதிவாகும். தென் மாவட்டங்களிலும் மழை குறைவு. வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். இரவு நேரங்களில் சில சமயங்களில் லேசான மழை வரை கடலோர மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மட்டும் எதிர்பார்க்கலாம், எல்லா இடங்களிலும் கிடையாது. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் நிச்சயமாக நமக்கு பதிவாக வாய்ப்புள்ளது. ஆகவே எல்லாமே ஒரு லேசான மழை இல்லை ஒரு மிதமான மழை தான் எதிர்பார்க்க முடியுமே தவிர ஒரு மிக கனமழை, அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு தற்போதைக்கு வாய்ப்பில்லை. மறுபடியும் கனமழை தீவிரமானால் நிச்சயமாக உங்களுக்கு அறிவிக்கப்படும். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.